லலித் கண்ணங்கர எனப்படும் பஸ் லலித் என்ற பிரபல பாதாள தாதா துபாயில் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றோ நாளையோ அவர் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு நிகழும் நிலையில் அவருடைய கைதை கேள்விப்பட்டு ஹன்வல்ல நகரமே மகிழ்ச்சியில் திளைத்து போனதாம். ஊரெல்லாம் வெட்டி கொளுத்தி மகிழ்ந்ததாகவும் சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. துபாயில் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நடந்த பார்ட்டி ஒன்றில் வைத்துத்தான் பஸ் லலித் கைது செய்யப்பட்டதாகவும் அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பஸ் லலித்தின் சாக்குப்பை முழுக்க ஏராளமான கொலை குற்றங்கள் நிறைந்து கிடக்கின்றன. தங்க புதையல் ஒன்றை தம் நிலத்தில் புதைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் முஸ்லிம் வர்த்தகர் ஒருவரிடம் பஸ் லலித் கப்பம் கேட்டதாகவும் அப்போது ஏற்பட்ட தகராறில் அந்த வர்த்தகரை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பூரு மூனா என்ற மற்றொரு பாதாள அடியானை உபயோகித்து கொலை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆட்களை அச்சுறுத்தி கப்பம் பெறுவதில் மாஸ்டர் டிகிரி முடித்திருந்தார் இந்த பஸ் லலித். இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளிலும் பல்வேறு கொலை குற்றச்சாட்டுகளில் தொடர்புபட்டிருப்பதாக சொல்கின்றன போலீஸ் ரெக்கார்டுகள். அம்பிலிப்பிட்டியவில் பிறந்த பஸ் லலித் ஒரு பஸ் நடத்துனராய்த்தான் கொழும்பில் தன்னுடைய தொழிலை ஆரம்பித்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் மிக குறுகிய காலத்திலேயே பஸ்களின் அதிபதியாக மாறினார். பஸ் லலித்தினுடைய மிக கடுமையான மிரட்டலுக்கு பயந்து ஏராளமான வர்த்தகர்கள் தங்களுடைய வியாபாரங்களை, வீடுகளை அப்படி அப்படியே போட்டுவிட்டு தங்களுடைய பிரதேசங்களிலிருந்து குடும்பத்துடன் தப்பியோடி இருப்பதாக சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. பஸ் லலித் இப்படித்தான் ஊர் முழுக்க பயப்பிராந்தியை பரப்பி மக்களின் இயல்பு வாழ்க்கையை சீரழித்திருந்தார். இந்த பிரபல கேடி இதற்கு முன்னரும் வெளிநாடொன்றில் கைதானதாகவும் ஆனால் தப்பி ஓடியதாகவும் சொல்கிறது நெட் எஃப்எம் செய்தி. இம்முறை வசமாக சிக்கியிருக்கக்கூடிய பஸ் லலித்தை முறையாக நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வர்த்தக சமூகத்தின் தூக்கத்தையும் நிம்மதியையும் கெடுத்த பஸ் லலித் விரைவில் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார் என்றும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தியும் அவரது சகாக்களும் நேபாளத்தில் கைதாகிய வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கிறது. இலங்கையின் மாபெரும் போதை வலையமைப்பையும் பாதாள நெட்வொர்க்கையும் கட்டி மேய்த்த கெஹல் பத்ர பத்மேவின் கட்டளைப்படி பஞ்சமா பாதகங்களில் ஈடுபட்டு வந்த செவ்வந்தி நட்பின் அடிப்படையில் தான் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்யும் முயற்சிக்கு துணை போனதாக ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் இதன் பின்னணியில் செவ்வந்திக்கு ஐரோப்பிய கனவுகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. செவ்வந்தியை ஜே கே பாயின் துணையுடன் எப்பாடுபட்டாவது ஐரோப்பா நாடு ஒன்றுக்கு அழைத்துச் செல்வதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து தருவதற்கு Kehelbaddara Pathme வாக்களித்திருந்தார். இதனால் தான் செவ்வந்தி தன் சிறுபராய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள ஷூட்டர் சமிது லக்ஷானுக்கு தேவையான அத்தனை ஊக்கத்தையும் ஒத்துழைப்பையும் வழங்கினார். இதனால்தான் விசாரணைகளின் போது போலீசாரை திசை திருப்ப பத்மே செவ்வந்தி துபாயில் இருப்பதாக பொய் சொல்லியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் ருமேனியா நாட்டுக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுச் செல்வதாக தன்னுடைய உறவினர்களிடம் கூறி முறையாக ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வீட்டிலிருந்து வெளியேறிய செவ்வந்தியை அவரது உறவினர்களும் ஊராரும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தேடப்படும் குற்றவாளி என்று போலீஸ் அறிவித்த போதுதான் அதிர்ச்சி அடைந்து போனார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு செவ்வந்தி போதை வரைந்த பாதையில் சென்று பெரிய ஆளாகிவிட்டார் என்று உரைத்திருக்கிறது. ஆரம்பத்தில் செவ்வந்தி கட்டுநாயக்க விமான நிலையம் மூலமாகவே தப்பிச் செல்ல முயன்றிருக்கிறார். ஆனால் அவரது புகழ் வையகம் எங்கும் ஒரு நொடியில் பரவ அவருக்கு அன்று இரவு சட்ட ரீதியாக நாட்டை விட்டு வெளியேற முடியாமல் போயிருக்கிறது. உடனே தொலைபேசி அழைப்பை எடுத்த பத்மே கையில் இருக்கும் தொலைபேசியை அழித்து விடு என்று உபதேசம் வழங்கியிருக்கிறார். ஆனால் அழிப்பதற்கு பதிலாக தொலைபேசியை புதைத்து வைத்தார் செவ்வந்தி. இப்போது செவ்வந்தியின் தொலைபேசி புதைத்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டு உயிர்ப்பு பெற்றிருக்க அது பேசத் தொடங்கி இருக்கிறது. செவ்வந்தி ஒன்றும் உலக உத்தமி அல்ல. ஆரம்பத்தில் படிப்பில் படு சுட்டியாக இருந்த செவ்வந்திக்கு குடும்ப சூழல் படிப்பை தொடரவிடவில்லை. செவ்வந்திக்கு உருப்படாத ஒரு காதலன் இருந்திருக்கிறான். அவன் மூலம் போதைப் பொருள் டொன் கெஹல்பத்தர பத்மேவுடன் தொடர்பு ஏற்பட்டது. மேலும் செவ்வந்தியினுடைய அம்மாவுடன் தொடர்பு வைத்திருந்த நபர் மூலமும் செவ்வந்தியின் போதை மற்றும் பாதாள எல்லைகள் விரிந்திருக்கின்றன. ஒரு கட்டத்தில் அந்த நபருடன் சிறையும் சென்றாராம் செவ்வந்தி. சிறை வாழ்க்கை செவ்வந்தியை புனர்வாழ்வளிக்கவில்லை, மாறாக ஒரு குற்றவாளியாய் வார்த்து எடுத்தது. கையில் ஏராளமாக பணம் புழங்க தொடங்க கெஹல்பத்தர பத்மையுடனான உறவும் வளர்ந்து மிக நெருக்கமானது. செவ்வந்திக்கும் பத்மைக்கும் இடையிலான உறவு எந்த வகையானது என்று தெரியாது. ஆனால் பத்மே யாரை கை காட்டினாலும் காரியத்தை முடிக்கும் காரியதர்சியாய் இருந்தார் செவ்வந்தி. இப்படித்தான் கம்பஹா உஸ்மான் என்பவரை கொல்ல இவர்கள் எடுத்த பெரும் முயற்சி ஒன்று தோல்வியடைந்தது. வெளிப்பண்ண தொடாங்குட மித்தனிய என்று செவ்வந்திக்கு அபயமளித்த நபர்களினுடைய வீடுகளை எல்லாம் போலீஸ் விசாரணையில் கை காட்டியிருக்கிறார் செவ்வந்தி. அத்தனை பேரையும் வளைத்து போட்டு கைது செய்திருக்கிறது போலீஸ். செவ்வந்தி இந்நாட்களில் வடக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டு வருகிறார். வடமாகாணத்தில் J K Bai என்கிற பஸ்டியன் பிள்ளை கடைக்கண் படும் வரை அவர் தங்கியிருந்த இடங்கள், போய் வந்த பாதைகள் எல்லாம் விசாரணை வலயத்துக்குள் சிக்கியிருக்கின்றன. செவ்வந்தி போல இருக்கும் மற்றொரு பெண்ணான, அதாவது போலி செவ்வந்தி எனப்படும் நந்தகுமார் தக்ஷி கதையும் ஏறத்தாழ செவ்வந்தி போல ஒன்றுதான். செவ்வந்திக்கு டூப்ளிகேட்டாய் நடிக்கிறோம் என்று எதுவும் தெரியாமல் சூட்சுமமாய் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அவர்.
ஏதோ கல்யாண பெண் தேடுவது போலத்தான் பத்மே குழு செவ்வந்தி மாதிரி ஒரு பெண்ணை தேசம் முழுக்க வலை வீசி தேடி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தக்ஷி அகப்பட்டு கொண்டார். தக்ஷிக்கும் வெளிநாட்டு கனவுகள் ஊட்டப்பட்டிருக்கின்றன. எங்கே போகிறோம், என்ன தொழிலுக்கு போகிறோம் என்று எதுவும் அறியாமல் மனித கடத்தல் கும்பலால் லாவகமாக கடத்தப்பட்டுள்ளார் தக்ஷி. இந்த எபிசோடில் வரக்கூடிய அடுத்த கேரக்டர் தான் மதுகம ஷான் எனப்படும் ஷான் அரோஷ ஜெயசிங்கன். Kehelbaddara Pathme நிழல் உலக தாதாவாக அவதாரம் எடுத்ததற்கு ஒரு கதை சொல்லப்படுகிறது. அதாவது அவருடைய தந்தையை கொலை செய்ததற்கு பழிவாங்கும் முகமாகத்தான் ஆயுதத்தை கையில் எடுத்தார் என்பதுதான் ஒன் லைன் ஸ்டோரி. பத்மேவுக்கு தன்னுடைய தந்தையை கொன்றவர்களை பழிவாங்குவதற்கான ஆயுதங்களை சப்ளை செய்திருந்தார் மதுகம ஷான். கனேமுல்ல சஞ்சீவை கொன்றுவிட்டு ஓட்டோவில் வெளிப்பண்ணைக்கு சென்ற செவ்வந்திக்கு தங்குவதற்கு ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார் ஷான். அந்த பெண் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் பலாக்காய் சின்னத்தில் சுயேட்சையாய் இருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இப்பெண்ணின் மருமகன் அலுத்கம போலீசில் வேலை செய்த போலீஸ் கான்ஸ்டபிள். அற்புதமான குடும்பத்தில் பெண் எடுத்திருக்கிறார் போலீஸ் கான்ஸ்டபிள் என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. அவருக்கு செவ்வந்தி பற்றி எதுவும் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் பின்னாளில் அன்று வீட்டில் தங்கியிருந்தது செவ்வந்தி என்று தெரிந்த பிறகும் அவர் போலீசுக்கு அறிவிக்கவில்லை. செவ்வந்தி கான்ஸ்டபிளினுடைய மாமி வீட்டில் தங்கிவிட்டு தொடங்குடையில் ஒன்றரை மாதங்கள் தங்கினார். இதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தவர் இதே மதுகம ஷான் தான். இது பற்றி நாம் கடந்த வீடியோவில் விரிவாக பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு ஆட்சியின் போதும் பிரபல அரசியல்வாதிகளுடன் ஒட்டிக்கொள்ளும் மதுகம ஷான் இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஆறு வரையான காலத்தில் ஒரு பிரபல அமைச்சரின் இணைப்பு செயலாளராகவும் ஒரு அரச நிறுவனம் ஒன்றில் பணிப்பாளராகவும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இக்கால பகுதியில் மிரிகான போலீசாரால் ஆயுதம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டிருப்பது இவரது குற்ற பின்புலத்தின் கிரீடமாய் நோக்கப்படுகிறது. இப்போது வெளிநாடொன்றில் வாழ்ந்து வரும் மத்துகம ஷானை கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வரும் பெருமுயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது போலீஸ் திணைக்களம். பாதாள மற்றும் போதை மாஃபியாக்கள் இப்படி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஊடகவியலாளர் சமுதித்தவுடன் ஒரு திடுக்கிடும் நேர்காணலில் பங்கு பெற்றிருந்தார் மகேஷா என்ற பெண். சமுதித்தவை பற்றி புதிதாக சொல்ல தேவையில்லை. மித்தனியவில் கொல்லப்பட்ட கஜ்ஜாவின் சர்ச்சைக்குரிய நேர்காணலை செய்தவர் அவர். அதற்கு பிறகு கஜ்ஜாவின் சகோதரிகளை பேட்டி கண்டார். அத்தோடு விட்டாரா என்ன? அதுவும் இல்லை. சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லிக் கொண்டு தெரிந்த கஜ்ஜாவின் மகனையும் பேட்டி கண்டார். ஆக மொத்தத்தில் கஜ்ஜாவின் மனைவியை தவிர முழு குடும்பத்தையும் பேட்டி கண்டிருக்கிறார் சமுதித்த. மகேஷா இதற்கு முன்னரும் சமுதித்தவுக்கு பல பேட்டிகளை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொன்றுமே அதிரடி ரகம். இப்படியெல்லாம் இந்த நாட்டில் நடக்குமா என்று வாய் பிளந்து பார்ப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற அளவுக்கு இருக்கும் மகேஷா சொல்லக்கூடிய கருத்துக்கள். அண்மையில் தொன் கணக்கில் போதைப் பொருட்களை கைப்பற்றிய சம்பவங்களின் பின்னணியில் மூளையாய் இருந்தார் என்று மீடியாக்களால் நாமகரணம் சூட்டப்பட்ட நார்கோட்டிக் எனப்படும் போதை ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் ஹேமால் பிரசாந்தவையும் டிஐஜி ஹேவா விதாரணவையும் இடமாற்றம் செய்த போது சில ஊடகங்கள் அரசை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தன. ஆனால் மகேஷா உதிர்க்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும் போது அதிர்ச்சியே மிஞ்சுகிறது. தெஹி பாலாகே எனப்படும் வெளிநாடொன்றில் வாழும் போதை வியாபாரியினுடைய போதைப் பொருட்களை தவிர மற்ற அனைவரினதும் போதைப் பொருட்களே இலங்கையில் கைப்பற்றப்பட்டதாகவும் தெஹி பாலாகையின் சரக்குகளில் கை வைக்க இவர்கள் இருக்கும் வரை எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார் மகேஷா. போதைப் பொருட்கள் பற்றி துப்பு கொடுத்தவர்களுக்கு கொடுக்க அரசு பணித்த ஐம்பது லட்சம் ரூபாயை வழங்காமல் அமுக்கிக் கொண்டார் என்பதுதான் ஹேமாலின் இடமாற்றத்துக்கு அரசு சொல்லக்கூடிய காரணம். ஆனால் இது சம்பந்தமாய் ஒன்றரை மாதங்களுக்கு முன்பே மகேஷா சமுதித்தவுடனான நேர்காணல் ஒன்றில் கூறிவிட்டார். தன்னுடைய தந்தையும் சகோதரனும் அஜித் எனப்படும் துணையும் தெஹி பாலாகியின் ஆட்களால் கொல்லப்பட்டுள்ளதாக கூறும் மகேஷா போதைப் பொருள் மாஃபியா பற்றியும் தெற்கில் அது வியாபித்துள்ள நிலை பற்றியும் திடுக்கிடும் தகவல்களை சொல்லிக்கொண்டே போனார் அந்த நேர்காணலில். இப்போது சாட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டோரை பாதுகாக்கும் ஒரு அமைப்பின் பாதுகாப்பில் இருக்கிறார் மகேஷா. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இதுவரை தெரியாத ஒரு புற உலகத்திலேயே நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று புலனாகிறது. தெற்கு ஹைவேயில் போய் மத்தளையில் வெளிவந்து ஆற்று மீனும் தேங்காய் ரொட்டியும் சமைத்து விற்கும் தெருவோர கடைகளில் ருசி பார்த்து விட்டு ஒரு இளநீரையும் வாங்கி குடித்துவிட்டு ஒரு ரவுண்ட் ட்ரிப் போய் கதிர்காமத்தையும் தரிசித்து விட்டு கொழும்பு திரும்பிய நம்முடைய கண்களுக்கு தெரியாத எத்தனையோ மர்மங்கள் இப்போதுதான் புலப்படுகின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசாய் ஆச்சரியப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதென்ன சிக்காகோவா இல்ல தங்கல்லையா என்று பதறிக்கொண்டு கேட்க வைக்கின்றன ஒவ்வொரு சம்பவமும். போதைப் பொருள் மற்றும் பாதாள மாஃபியாவுக்கு எதிரான போர் என்பது இலகுவான ஒன்றல்ல. ஆனால் இது வெல்லப்பட வேண்டிய ஒன்று. தளபதியாய் இந்த போரை நடத்தி கொண்டிருக்கும் ஜனாதிபதிக்கு இதை வெற்றிகரமாக முடித்து வைக்க சகல அருளும் ஆசியும் கிட்டட்டும் என்று சொல்லி விடைபெறுவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.